இன்றைக்கி தேட்டரில் வந்திருக்க House Mates படம் எனக்கு எப்படி இருந்ததுன்னு பார்த்துடலாம். இந்த படத்தை பொறுத்தளவுக்கு கதையே ஒரு ஸ்பாய்லர் மெட்டீரியல் தாங்க. ஸோ படத்துடைய ஒன்லைனை மட்டும் பார்த்துட்டு ரிவ்யூக்குள்ளே போயிடலாம். பெற்றோர்களுடைய சம்மதம் இல்லாமலே ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு புது வீட்டுக்கு குடி வந்துடுறாங்க. இந்த வீட்டில் பெரநார்மல் ஆக்டிவிட்டியை ஹீரோவும் ஹீரோயினும் ரெண்டு பேருமே ஃபீல் பண்ணுறாங்க. அதாவது தானாகவே ஃபேன் சுவிட்ச் ஆன் ஆகிறது, தானாகவே டோர் ஓப்பன் ஆகிறது, தானாகவே லைட் ஆன் ஆகிறது, டிவி ஆன் ஆகிறதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப பயப்பட இதற்கடுத்து என்னென்ன நடக்குதுங்கிறது தான் படத்துடைய திரைக்கதை. கிளைமேக்ஸ் எதை நோக்கி நகரும்னு சொல்ல முடியாது, ஏன்னா அதுவும் ஸ்பாய்லர் ஆகிடும். படத்துடைய முதல் பாசிட்டிவ் இவங்க எடுத்துக்கிட்ட அந்த ஃப்ரெஷ்ஷான கதை தான். ரெண்டாவது, அந்த கதைக்கு இவங்களுடைய ரைட்டிங் ஒர்க்கும் ஸ்க்ரீன் ப்ளே ஒர்க்கும் ரெண்டுமே செம்மையாக பண்ணியிருக்காங்க. அயன் பாக்ஸை வச்சு ஒரு சீன் வரும், ஸ்விட்ச் பாக்ஸை வச்சு ஒரு சீன் வரும். வீட்டை விற்கிறதுக்காக ஒரு நபர் வந்து அந்த வீட்டுடைய குவாலிட்டியை செக் பண்ணுவார், அப்போ ஒரு சீன் வரும். இப்படி சூப்பரான சீன்ஸ் நிறையவே இந்த படத்தில் இருக்குங்க. இப்போ படத்துடைய நெகட்டிவ் பாயிண்ட்ஸை பேசிட்டு பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ்க்கு திரும்ப வருவோம். படத்துடைய முதல் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷ காட்சிகள் வழக்கமான ஹாரர் பட ஃபீலிங்கை தான் கொடுத்தது. அந்த முப்பத்தஞ்சு நிமிஷமுமே ஜம்ப்ஸ்கேரை மட்டுமே தான் காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அது சிலருக்கு ஒர்க் ஆகலாம், சிலருக்கு ஒர்க் ஆகாமலும் போகலாம். எனக்கு அந்த அளவுக்கு ஒர்க் ஆகலை. ரெண்டாவது நெகட்டிவ் படத்துடைய ப்ரொடக்ஷன் வேல்யூங்க. அது ஓகே டு குட் லெவலில் தான் இருந்தது. இந்த கதைக்கெல்லாம் இன்னும் பெட்டரான ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து ஒர்க்கை போட்டிருக்கணும். இப்போ அகைன் பாசிட்டிவ்க்கு வருவோம். அந்த முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து படம் செம்மையாக போகுங்க. இன்டர்வல் அண்ட் கிளைமேக்ஸ்லாம் சூப்பராக இருந்தது. எங்கேயுமே போர் அடிக்காது. காமெடி அண்ட் எமோஷன் ரெண்டுமே செம்மையாகவே கனெக்ட் ஆகுச்சுங்க எனக்கு. குறிப்பாக காளி வெங்கட்டுடைய பர்ஃபார்மன்ஸ்லாம் செம. அடுத்து ராஜேஷ் முருகேசனுடைய பிஜிஎம் ஒர்க்கும் செம்மையாக இருந்தது. படம் முழுக்கவே அவர் சிறப்பாக பண்ணியிருந்தார். எடுத்துக்கிட்ட கதையை டீட்டெயிலிங் பண்ணுறேன்னு போட்டு குழப்பிடாமல் ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கும் புரிகிற விதத்தில் சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன் ப்ளே அண்ட் ரைட்டிங்கில் மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணது இந்த படத்துடைய பிக் ப்ளஸ். இப்படி ஒரு கதை தான் சொல்ல போகிறோங்கிறதுக்காக இந்த முதல் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் இவங்க பண்ண அந்த ஸ்டேஜிங் ஒர்க்கு தான் டீசன்ட் லெவலில் இருந்தது. அது இன்னும் பெட்டராக இவங்க பண்ணியிருக்கணும். இந்த படத்துடைய ஹீரோவே காளி வெங்கட்னு தாங்க நான் சொல்லுவேன். ஃபஸ்ட் ஹாஃப்லேயும் செம்மையாக நடிச்சிருந்தார், செகண்ட் ஹாஃப்லேயும் சூப்பராகவே நடிச்சிருந்தார். கண்டிப்பாக ஹவுஸ்மேட்ஸை தேட்டரில் பாருங்கள். ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிவிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சிடுறேன். நீங்கள் நேச்சரையும் டைமையும் ஒர்ஷிப் பண்ணுற நபராக இருந்தீங்கன்னா கிளைமேக்ஸில் உங்களுக்கு கூஸ்பம்ஸ் வர்றது உறுதி. எயிட்டீன் ப்ளஸ் சீன்ஸ்லாம் சுத்தமாகவும் கிடையாது. வயலன்ஸும் அவ்வளோ பெருசாலாம் எதுவும் கிடையாது. தாராளமாகவே குடும்பத்தோடவே இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் பார்க்கலாம்.